வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் அன்பிற்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம். டெல்லியில் நேற்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை எடப்பாடி பழனிசாமி சந்தித்து தனியே 50 நிமிடங்கள் வரை உரையாடினார். முன்னதாக நாடாளுமன்றத்தில் பேசிய அமித்ஷா, 2026 தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அமைந்த பின்பு மது வெள்ளமும் ஊழல் புயலும் முடிவுக்கு வந்துவிடும் என்று பேசியது இந்த சூழலில் அதீத முக்கியத்துவம் பெறுகிறது. யூடியூபர் சவுக்கு சங்கருக்கு மறைமுக அஜெண்டா உள்ளது, அதற்காக என்னை குறிவைத்து விமர்சிக்கிறார் என தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். நடைபெற்ற சம்பவத்தில் தவறு ஏதும் இருந்தால் கூறலாம். அந்த மக்களை பற்றி கொச்சைப்படுத்துவது குடித்துவிட்டு தூங்குகிறார்கள், குடித்துவிட்டு படுத்துக் கொண்டிருக்கிறார்கள், இவர்களெல்லாம் தகுதியற்றவர்கள், இதையெல்லாம் பேசக்கூடாது என்று செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ள சம்பவம் அவரே வாலண்டியராக வந்து சிக்கியதைப் போல உள்ளதாக சவுக்கு தரப்பு தெரிவித்துள்ளது. அண்ணாமலை மீண்டும் பாஜக தலைவராக அறிவிக்கப்பட்டு அவரே தமிழக பாஜகவின் தலைவராக தொடர்வார் என்ற அறிவிப்பு இந்த வாரம் வெளியாகும் என்ற தகவல் தமிழக பாஜக வட்டாரங்களில் கிடைக்கப்பெற்றுள்ளது. மாநில சுயாட்சியை உறுதி செய்து மாநில உரிமைகளை நிலைநாட்டினால்தான் தமிழ் மொழியை காக்க முடியும், தமிழினத்தை உயர்த்த முடியும் என்று உறுதிபட தெரிவித்து அதற்கான அறிவிப்பை விரைவில் வெளியிடுவேன் என சட்டசபையில் முதல்வர் ஸ்டாலின் பேசுகையில் சஸ்பென்ஸ் வைத்துள்ளார். ஜாதிவாரி கணக்கெடுப்பு விவகாரத்தில் தமிழக அரசு நாடகத்தை தொடர்ந்து நடத்த முடியாது என்று பாமக தலைவர் அன்புமணி கூறியுள்ளார். சத்தீஸ்கரில் உள்ள தண்டேவாடா மற்றும் பிஜாப்பூர் மாவட்டங்களுக்கு இடையேயான எல்லையில் நக்சலைட்டுகள் பதுங்கி இருப்பதாக தகவல் கிடைத்தது. அப்பகுதியில் பாதுகாப்பு படையினர் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். பதுங்கியிருந்த நக்சலைட்டுகள் பாதுகாப்பு படையினர் மீது தாக்குதல் நடத்தினர். இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் பாதுகாப்பு படையினர் நடத்திய என்கவுண்டரில் நக்சலைட்டுகள் 3 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். ஏராளமான வெடிபொருட்கள், ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது எனவும் செய்தி வெளியாகியுள்ளது. வங்கதேசத்தில் முகமது யூனுஸ் தலைமையிலான இடைக்கால அரசுக்கு எதிராக புரட்சியில் ஈடுபட்டு ராணுவம் ஆட்சியை பிடிக்க திட்டமிட்டுள்ளதாக அந்நாட்டு சமூக வலைதளங்களில் வேகமாக செய்திகள் பரவி வருகின்றன. இந்தியாவிலேயே முதன்முறையாக கழுகுகளை போலீஸ் படையில் சேர்த்து பணியாற்றும் புதிய திட்டத்தை தெலுங்கானா போலீசார் அறிமுகம் செய்ய உள்ளனர். உலகில் போலீஸ் படையில் துப்பறியும் நாய்களே பெரும்பாலும் இடம்பெற்றுள்ளன. தற்போது நவீனம் பெருக பெருக போலீசார் பெரும் சவால்களை சந்திக்க வேண்டியுள்ளது. இதன் மற்றொரு புதிய முயற்சியாக கழுகுகளுக்கு பயிற்சி அளிக்க தெலுங்கானா போலீசார் திட்டமிட்டுள்ளனர். இதற்கான பயிற்சியும் துவக்கப்பட்டுள்ளது. இதன் உடலில் முக்கிய நவீன தொழில்நுட்பம் கொண்ட கருவிகள் பொருத்தப்பட்டு வானில் வட்டமிட செய்யும். குறிப்பாக அனுமதியின்றி பறக்கும் ட்ரோன்களை கண்டறிந்து கடும் நடவடிக்கை எடுக்க போலீசாருக்கு உதவியாக கழுகுகள் உதவும். இந்த திட்டம் விரைவில் அமல்படுத்தப்பட உள்ளது. இந்தியாவின் பாரம்பரிய பானமான கோலி சோடாவுக்கு அமெரிக்கா, பிரிட்டன் மற்றும் ஐரோப்பிய வளைகுடா நாடுகள் நல்ல வரவேற்பு கிடைத்து வருவதாக மத்திய வர்த்தக அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
அமெரிக்காவிலிருந்து சீனாவிற்கு கிளம்பிய விமானம் நடுவானில் பறந்தபோது பாஸ்போர்ட் கொண்டு வருவதை மறந்தது விமானிக்கு நினைவுக்கு வந்தது. அதனை அடுத்து அந்த விமானம் மீண்டும் அமெரிக்காவிலேயே தரையிறக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவில் 9000 பேரை பணியிலிருந்து IBM நிறுவனம் நீக்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதில் பல இந்தியர்களும் இந்திய வம்சாவளியினரை சேர்ந்தவர்களும் அடக்கம். இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மேலும் பல முக்கிய செய்திகளுடன் நாளை காலை 8 மணிக்கு உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.